வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் அப்படின்னாலே பிக் பாஸ் ஷோ, அதோட பிக் பாஸ் ரிவ்யூ. ஸோ அந்த பிக் பாஸுக்குன்னு ஒரு குடும்பம் ஒன்று இருக்கு. ஒரு திருவிழா அப்படின்னா மக்கள் எந்த ஊர் எந்த நாடாக இருந்தாலும் ஒன்றாயிருவாங்க அந்த டைம் அப்படின்ற மாதிரி. பிக் பாஸ் அப்படின்னாலே அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு லாங்குவேஜ்லையுமே பிக் பாஸ் நடக்க போகுது அப்படின்னாலே ஒரு மாசத்துக்கு முதலும் சரி, பிக் பாஸ் முடிந்து ஒரு மாதங்களுக்கு அப்புறமும் சரி, கிட்டத்தட்ட 5 மாதங்கள் அந்த ஒரு கூட்டம் வந்து ஒன்றா இருக்கும். ஸோ அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பக்கம் பிக் பாஸோட மெயின் ஷோ போகும், இன்னொரு பக்கம் ப்ரொமோ, இன்னொரு பக்கம் மெயினாக வந்து ரிவ்யூவர்ஸ் அப்படின்றதுக்கு வந்து ஒரு படையே வந்து இருப்பார்கள், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ் எப்படி பிரபலமோ அதே போல ரவீந்தர் சார் அவர்கள், ஸோ அவங்களும் வந்து ஒரு பிரபலம். சொல்லப்போனா பிக் பாஸ் ரிவ்யூனா அது ரவீந்தர் சார் தான். ஸோ ரவீந்தர் சாரோட ரிவ்யூ இல்லாத சீசன் வந்து உப்பில்லாத சாப்பாடு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீந்தர் சார் அவர்கள் வந்து இன்று வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அது நான் ஒரு ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது தான். ஸோ அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது வந்து Bigg Boss 8 தமிழோட அப்டேட், எனக்கு கிடைச்ச அப்டேட்டை வந்து நம்ம சொல்லிடுறோம். அடுத்தது வந்து இப்போ இந்த போட்டியாளர்கள் வர இருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் வருதுல்ல, அதுல இவங்க வந்தா கண்டிப்பா இவங்க வின் பண்ணணும் அப்படி என்பது என்னுடைய ஒரு பார்வை. அது ஏன் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லிடுறோம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. இப்ப இந்த காலகட்டத்தில எல்லாம் எல்லா காலகட்டத்திலையும் தான் தாத்தா அப்பா அப்புறம் நம்ம நானு என்னோட பிள்ளை எல்லா காலகட்டத்திலையும் இது இப்படி தான் இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டாங்கன்னா தூக்கி விட்டவங்களையும் மதிக்க மாட்டாங்க, இல்லை நம்ம கூட இருந்தவங்களையும் மதிக்க மாட்டாங்க, கூட பிறந்தவங்களும் தான், சரிங்களா? ஸோ அப்படிதான் இந்த உலகம் இருந்து கொண்டு இருக்கு. இப்போ மட்டும்தான் இந்த உலகம் இப்படின்னா இல்லை, எப்பயுமே இப்படிதான் இருந்திருக்கு. ஸோ ஆனால் அப்படி இருக்கக்குள்ள ரவீந்தர் சார் அவர்கள் வந்து நான் யூடியூப் சேனல் ஈவன் எனக்கு ஒரு 300 400 சப்ஸ்கிரைபர்ஸ் கூட இல்லாத டைமில் கூட ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன என்கரேஜ் பண்ணி பாராட்டி மோட்டிவேட் பண்ணி அவ்வளோ பெரிய ஒரு நபர். ஸோ எனக்கு ரவீந்தர் சார் அவர்களாக ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்த்தது, நான் வந்து ஒரு ஃப்ளாட்டில் படிச்சு கொண்டிருக்கோம். அப்போ கவின் அவர்களுடைய தீவிர ரசிகர்கள். அப்போ நான் வந்து சோஷியல் மீடியாவில் எதுலையுமே இல்லை, யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிக்கலை. என்னோட அண்ணாமார்கள் வந்து அங்கே ட்விட்டரில் கவின் அவர்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு இதே இருந்துச்சு. அப்போ அவர்கள் இரவிரவாக வந்து அந்த ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து வேற லெவலில் பண்ணுவாங்க. வீடியோ கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், மெமி கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அப்போ அந்த டைமில் வந்து கவின் அவர்களுக்கு ஃபுல்லாக 95% வந்து அப்போ ரிவ்யூலனா அப்போ இப்போ இன்டர்வியூ எடுப்பதற்கு ஆட்களை கொண்டு வருவார்கள். அவர்களெல்லாம் கவின் அப்படி இப்படி அப்படின்னு ஒரு நெகட்டிவிட்டியே பரப்பி கொண்டிருந்தார்கள். அப்போ ஒரே ஒரு நபர் மட்டும்தான் கவின் அவர்களுக்காக குரலை கொடுத்த ஒரே ஒரு நபர், அது வந்து மிஸ்டர் ரவீந்தர் சார் அவர்கள். அந்த காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ கூட எனக்கு புல்லரிக்கும். இந்த லயன் கிங் இருக்குதுல்ல, அதுல வந்து அந்த குள்ள நரி கூட்டம் எல்லாம் அந்த குட்டி சிங்கத்தை சூழ்ந்து நிற்கும். அப்ப ஒரு பெரிய சிங்கம் ஒன்று வரும். அந்த சிங்கம் வரைக்குள்ள ஒரு பீஜியம் வரும். அந்த சிங்கத்தை பார்த்துட்டு அந்த குள்ள நரிகள் தெறித்து ஓடும். அந்த சிங்கம் வந்து வேட்டையாடும். எக்ஸாக்ட்லி அந்த சீசன் 3ல வந்து ரவீந்தர் சார் அவர்கள் அந்த சிங்கமாகவும், கவினை பற்றி இல்லாதது இல்லாதது பொல்லாத சொன்னவர்கள் அந்த குள்ள நரி கூட்டமாகத்தான் எனக்கு தெரிஞ்சார்கள். அப்படி ஒரு மொமெண்ட். அந்த எடிட்டிங் வீடியோக்கெல்லாம் பார்க்க மாட்டீங்க மக்களே. ரவீந்தர் சாரோட வாய்ஸ் வரைக்குள்ள கவின் அவர்கள் இங்க பண்ற சம்பவங்கள் எல்லாம் ஒரு எடிட்டா மாஸ் பண்ணதெல்லாம் மில்லியன் வியூ போயிட்டுது ட்விட்டர்ல, யூடியூப்ல அப்படின்னு. ரவீந்தர் சார் ஒன் மேன் ஆர்மியா நின்று கவின் அவர்களை எங்கேயோ கொண்டு போனார். சரிங்களா? அதாவது 1000 பேர் ரிவ்யூ பண்ணாலும் ரவீந்தர் சார் அவர்கள் யார் பக்கம் நிற்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். சரியா? தலைவர் எப்படியோ 1000 ஸ்டார் வந்தாலும் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான். 50 வருஷம் நம்பர் 1 இருக்கார் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள்னா அது அவர்கிட்ட இருக்க மேஜிக், ரசிக்கிறார்கள். அதே மாதிரி தான் ரவீந்தர் சார் அவர்களும் ரிவ்யூனா கிங் அவர் தான். தயாரிப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா பல பேரை பிக் பாஸ்ல ஒரு கதாநாயகர்களா இருந்தவர்களை வெளியில வந்த உடனே தடுமாறிக்கொண்டிருக்கக்குள்ள முதல் கை கொடுத்து ஒரு கை வந்து தூக்கி விடுது அப்படின்னா அது ரவீந்தர் சார் அவர்கள் தான். அது நான் பார்த்த சீசன்லையும் சரி, நான் ரிவ்யூ பண்ணி நான் பிக் பாஸ்ல யாரை ரசித்தனோ யாருக்காக பேசினனோ அந்த நபர்கள் வெளியில வந்தோடனே பல பேர் நம்மக்கிட்டே கேட்பாங்க, ஸோ ப்ரோ கவினோட படத்தோட அப்டேட் என்ன, ப்ரோ பாலாவோட படத்தோட அப்டேட் என்ன, ப்ரோ ராஜுவோட படத்தோட அப்டேட் என்ன, ஸோ அப்படின்னு கேட்கக்குள்ள நம்ம என்னத்தான் சொல்றேன்னு கேட்கக்குள்ள அடுத்த நாள் அப்டேட் வரும். ரவீந்தர் சார் அவர்கள் தயாரிப்புல கவின் நடிக்கிறாரு, ரவீந்தர் சார் அவர்கள் இந்த படத்துல கவினை நடிக்க வச்சிருக்காரு, ரவீந்தர் சார் அவர்கள் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் ஒன்னா படம் பண்றாங்க, ரவீந்தர் சார் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் கை கொடுக்கிறது இவருடைய கைதான். சரிங்களா? ஸோ அப்படி he's a real life hero. So எனக்கு அடுத்தவன் என்ன சொல்வான், இவன் என்ன சொல்வான் அப்படின்னு பயந்து அவங்க வாழ ஆசைப்படுற வாழ்க்கைய வாழாம கோழைத்தனமா வாழ்றவங்கள பிடிக்காது. சிங்க மாதிரி இது என்னோட வாழ்க்கை, இது என்னோட வழி அப்படின்னு போறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரவீந்தர் சார் அப்படி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பல பேர் பிக் பாஸ்ல ஹீரோவா இருந்தவர்களை வெளியில ஹீரோவாக்குனது, சினிமால ஹீரோவாக்குனது, தூக்கி விட்டது, வழிகாட்டினது ரவீந்தர் சார் அவர்கள். அதே போல ரிவ்யூல அடையாளமே தெரியாம இருந்தவர்களை அடையாளப்படுத்தியது ரவீந்தர் சார் அவர்கள். ரிவ்யூனா எப்படி பண்ணணும் அப்படின்னு காமித்தது ரவீந்தர் சார் அவர்கள். ஸோ அப்படி ரவீந்தர் சார் அவர்கள் பல பேரோட வாழ்க்கையில தீபம் ஏற்றி வச்சிருக்காங்க, பல பேரை தூக்கி விட்டுருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவர் வந்து சினிமால ஹீரோ ஆகணும், பெரிய ரோல் பண்ணணும்ன்றது எனக்கு பல நாளா அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் வேற மாதிரி இருக்கும். ரிவ்யூல எல்லாம் மக்களே, ரிவ்யூ அது அவர் பேசினா எவ்வளோ நேரம் பார்த்து கொண்டுக்கலாம். பிக் பாஸ் நம்ம லைவ் பார்க்குறோமா இல்லையா, எபிசோட் பார்க்குறோமா இல்லையான்னு தேவையில்லை. இவருடைய ரிவ்யூ பார்த்தாலே போதும். அவ்வளோ தூரம் ரசித்து அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ், அந்த வாய்ஸ் கரிஸ்மா இருக்கு பாருங்க, அது வேற மாதிரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீந்தர் சார் அவர்கள் வந்து இப்போ எனக்கு ஒரு 300-500 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்குள்ளேயே ஒரு பெரிய இடத்துல இருப்பவர், பெரிய சேனலுக்கெல்லாம் ரிவ்யூ பண்றவர், ஒரு தயாரிப்பாளர். ஸோ அப்படி இருக்கிற ஒரு நபர் வந்து ஏன்னா தம்பின்னு சொல்லி நல்லா பண்றான், இன்னும் நல்லா பண்ணி, இப்போ ஒரு 50 பேர் பார்க்குறாங்கன்றதுக்காக நிப்பாட்டிடாத, இந்த 50 100 ஆகும், 100 500 ஆகும், 500 50,000 ஆகும், 50,000 5 லட்சம் ஆகும். ஸோ தொடர்ந்து பேசிக்கொண்டே அப்படின்னு ஒரு உடன்புறா சகோதரரா என்ன ஒரு தம்பின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி இப்போ வரைக்கும், இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதல் கூட நான் உங்களோட ஃபேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி அந்த என்கரேஜ் பண்ணுற இதுக்கு இருக்கு பாருங்க. கூட பிறந்தவங்க கூட எனக்கு பண்ணதில்லை, பண்ணவும் மாட்டாங்க, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படியான நபர்களை பார்ப்பது இந்த உலகத்தில் ரொம்ப அரிது. ஸோ அந்த எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல, அதுக்கு தான் எவ்வளவு பேர் அவரை பார்த்து அந்த எவ்வளவு குள்ள நரிகள் சூழ்ந்தாலும் சிங்கத்தை வீழ்த்த நினைச்சாலும் சிங்கம் உயரத்துல தான் போய் கொண்டிருக்கு. ஸோ அதற்கு காரணம் ரவீந்தர் சார் அவர்களுடைய அந்த நல்ல மனசு. ஓகே, ஸோ ரவீந்தர் சார் அவர்கள் போட்ட அப்படின்னு என்ன அப்படின்னா, இன்று வந்து ரகன் த ரகன் அப்படின்ற மாதிரி ஒரு தமிழ் படம் எனக்கு தெரிஞ்சு 2025 வர இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அஸ்வந்த் மாரிமுத்து சார் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஹீரோவா வந்து பிரதீப் ரங்கநாதன் ப்ரோ அவர்கள் வந்து ஹீரோவா பண்ணியிருக்காங்க. நம்ம ரவீந்தர் சார் அவர்கள் மேஜர் ரோல் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதற்கு முதலும் சில படங்கள்ல ரவீந்தர் சார் அவர்கள் கெஸ்டாக வந்திருக்காங்க. பட் இதில் ஒன் ஆஃப் the major ரோலாக பண்ணியிருக்காங்க. எனக்கு ரவீந்தர் சார் அவர்களை பார்க்கக்குள்ள அந்த அவருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் படங்கள்ல அந்த வாய்ஸு, அதே எல்லாருக்குமே அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வராதுமா, சரிங்களா? ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னுக்குள்ள நமக்குள்ள ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வரும் பாருங்க, இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு. அந்த ஒரு இது ஒன்று ரவீந்தர் சார் கிட்ட இருக்கு. அது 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 எவ்வளோ பெரிய வாரத்தோட ஹீரோவா இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் சரி, அது இயற்கையாக வராது, சார் கிட்ட இருக்கு, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ரவீந்தர் சார் அவர்கள் ஒரு ரிவ்யூவரா நம்பர் 1, தயாரிப்பாளரா நம்பர் 1, மனிதரா நம்பர் 1. ஸோ கண்டிப்பாக இப்போ ஆக்டராகவும் இப்போ மேஜர் ரோல் ஹீரோ அப்படின்னு அவர் வேற லெவலில் கலக்கணும், கலக்குவார் அப்படி என்பது என்னுடைய wishes. So all the very best Ravinder sir. பல இளைஞர்களுக்கு நீங்கள் முன்னுதாரணம், பல பேரை தூக்கி விட்டுருக்கீங்க. ஸோ வாழ்த்துக்கள் சார். ஸோ இது ரவீந்தர் சார் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக அவருடைய படம், அவருடைய ரோல் மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சரிங்களா? மனசுல பட்டதை பேசுறாள் தான் நானும் அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகித்தான் நம்ம இந்த ரிவ்யூக்குள்ள வந்தோம். சரிங்களா? ஓகே, சரி, அடுத்தது Bigg Boss 8 Tamil. சரிங்களா? Bigg Boss 8 Tamil சில தகவல்கள் வருது இல்லை. இப்போ ஒரு 1 வீக்கில் வந்து ப்ரொமோ ஷூட், கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொமோ ஷூட் எடுக்க போறாங்க அப்படின்னு. அது இன்னும் வந்து உறுதியாக இல்லை மக்களே. சரிங்களா? இப்போ ஒரு ஏன்னா இன்று வந்து பிக் பாஸ் 6 மலையாளம் வந்து முடியுது. மலையாளம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த செட் மாத்திர வேலைகள் நடக்கும். பட் அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து கமல்ஹாசன் அவருடைய ப்ரொமோ எடுத்தா ஏலியா ஷோ ஸ்டார்ட் பண்ண போறாங்களா Bigg Boss 8 Tamil அப்படின்னா கண்டிப்பா ஏலியா இல்லை, அக்டோபர் மாதம் தான். அக்டோபர் 6, 13 அல்லது 20, அது ஷுவர். பட் இந்த ப்ரொமோன்றது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலே 2 மாதங்களுக்கு முதல் 2.5 மாதங்களுக்கு முதல் எடுத்து வைக்கிறது வழக்கம். போன சீசனும் அப்படித்தான் எடுத்தார்கள். ஸோ மேபி இந்த முறை வந்து எடுக்கலாம், இப்போ அடுத்த கிழமை இல்லை அதுக்கு அடுத்த கிழமை எடுக்கலாம். பட் அது இன்னும் ஷுவர் ஆகலை. சரிங்களா? இது Bigg Boss 8 Tamil Kamal Haasan அவர்களுடைய ப்ரொமோ தொடர்பாக இப்போ ரூமர் ஒன்று வருது இல்லை, அதுக்கு என்னுடைய சேனல்ல இருந்து பதில். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓகே, இந்த Bigg Boss 8 Tamil contestants அதுல வந்து இப்போ நம்ம வாசன் ப்ரோ அவர்கள், இர்ஃபான் ப்ரோ அவர்கள், அப்புறம் சாலின் சோயா அவர்கள், அப்புறம் இந்த இப்போ சோசியல் மீடியால பிரபலமா இருக்கிற நபர்களுடைய பேர்கள் வந்து வருது. சரிங்களா? இப்போ இது அப்படியே வச்சுக்கொள்வோம். சில பேர் வந்து இவன் ரிவ்யூ பண்றவங்க கூட இனி இல்லாத நல்லவர்கள் போல ஏன் இவங்களை எடுக்கிறீங்க, ஒரு ரீல் போட்டவங்களை ஏன் எடுக்கிறீங்க, ஏன் இப்படி பைக் ஓட்டுறவங்களை எடுக்கிறீங்க, சொசைட்டியில் வேற நபர்கள் இல்லையா, ஆசிரியர்கள் இல்லையா, அங்க வேலை செய்யறவர்கள் இல்லையா, அந்த லாங்குவேஜில் அப்படி எடுக்கிறாங்க, இங்கேயும் எடுக்கக்கூடாதுன்னா என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, அவ்வளோ நல்லவங்களா? அதெல்லாம் இல்லை மக்களே. சரி, இந்த உலகத்துல என்ன அப்படின்னா நடிகர்கள் அப்படின்னா வருவானுங்க. அவன் நடிகன், அவனை ஏன் இப்படி தலைவன்ற, அவன் என்ன பண்ணிட்டான்? அப்புறம் யாராவது இப்போ சோசியல் மீடியாவில் ஏதாவது ரீல் போட்டோ இல்லை ரிவ்யூ பண்ணியோ இல்லை வ்ளாக் பண்ணியோ இல்லை பைக் வ்ளாக் போட்டோ ஃபேமஸ் ஆகிட்டா, அவன் சோசியல் மீடியாவில் டிக்டாக்ல வீடியோ போடுறவன், யூடியூப்ல போடுறவன், அவன்லாம் அப்படின்ற மாதிரி. இவனுங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவன் நல்லா இருக்கான், அவன் காசுலையும் சரி செல்வத்திலையும் சரி நல்லா இருக்கான், அதான் வயிறு எரியுது. அப்படி வயிறு எரியறவங்களுக்கு சொல்றது என்னன்னா, அவன் சும்மாலாம் இந்த இடத்துல வரையல, பல நாள் உழைப்பு, பல நாள் கஷ்டம், பல நாள் அவமானம் எல்லாத்தையும் தாண்டி தான் இப்போ டொப்ல இருக்கான். அவங்கள பார்த்து பொறாமப்படுறதை விட்டுட்டு முடிஞ்சா அவங்க ஃபாலோ பண்ண வழியை பின்பற்றி நீங்களும் நல்லா வாங்க உங்களோட துறையில.
எல்லாருக்கிட்டையும் இப்போ ஃபோன் இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, அப்போ நீங்களும் வாங்கலண்டா, ஏன்டா பொறாமப்படுறீங்க? ஸோ இப்போ டாப்பில் இருக்கிற நடிகர்கள் தலைவராக இருக்கட்டும், தளபதியாக இருக்கட்டும், நிறைய நல்லது பண்ணுறாங்க. இந்த உதவி செய்யும் ஒரு கூட்டம் இருக்கல, அவங்க பண்ணதை விட 100 மடங்கு அதிகமாக பண்ணி கொண்டிருக்காங்க. அதே போல தான் இப்போ சோசியல் மீடியாலையும் சோசியல் மீடியா மூலம் நல்லா வந்தவங்க, இப்போ டாப்பில் இருப்பவங்க, மாதம் மில்லியன் கணக்கில் உழைப்பவர்கள் எல்லாருமே பல உதவிகள் ஒவ்வொரு நாளும் பண்ணுறாங்க. ஆனால் அதை அவங்க விளம்பரப்படுத்த விரும்பலை. சில பேர் உதவி செய்கிறேன் வீடியோ, உதவி செய்கிறேன் வீடியோ அப்படின்னு, சரியா? ஸோ அவங்க செய்கிற உதவி வழக்கை செய்வது இடைக்கை தெரியாம பண்றாங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்னோட இது கமிங் டு the point என்ன அப்படின்னா, அதுவும் இந்த வருஷம் வந்து அது நிறைய நடிகர்னா என்ன நடிகர், சோசியல் மீடியா இது என்னன்னா அவன் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர், அந்த ஒரு இது ஒன்று இருக்கு பாருங்க. எல்லாமே வேலை தான். நடிப்பும் ஒரு வேலை, சோசியல் மீடியாவில் ரீல் போடுறதோ ரிவ்யூ போடுறதோ வ்ளாக் போடுறதோ அதுவும் ஒரு வேலை தான். டீச்சிங்கு, இன்ஜினியரிங்கு, டாக்டர்ஸு எப்படி ஒரு ஜொப்போ அது போல் சோசியல் மீடியாக்குள்ளே இப்போ யூடியூபர்ஸாக இருக்கட்டும் இல்லை ரீல்ஸ் போடுவதாக இருக்கட்டும், அதுவும் ஜொப் தான். எல்லாம் மரியாதைக்குரியது தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் அப்படின்றது கோடி பேர் பார்க்குற ஒரு ஷோ. இப்போ தெலுங்குல வந்து ஒரு யூடியூபர் பல்லவி பிரசாத் அப்படின்றவர், அவர் இன்ஸ்டாகிராம், யூடியூப், சோசியல் மீடியா மூலம் வந்தவர். அதே நேரத்தில் அவருடைய அப்பா வந்து ஒரு ஃபார்மர். அந்த குடும்பம் நல்லா இருக்க காரணம் இந்த social media, Instagram and YouTube மூலம் தான் அவர் நல்லா இருக்காரு, சரியா? 10,000 ரூபா ஃபோன் வாங்க முடியுமா இருந்தவரை 10 லட்சம் பேருக்கு ஃபோன் வாங்கி கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆளாக்குனது அப்படின்னா அந்த சோசியல் மீடியா தான், சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அங்க தெலுங்குல வின்னர் அவர் தான், பல்லவி பிரசாத் சீசன் 7ஓட. அது அவர் ஊர் ஊரா போய் வந்து கொண்டாடினார். பிக் பாஸ் தெலுங்குக்கே அவர் பெரிய மரியாதை வந்துச்சு அவருடைய வெற்றியின் மூலம். அது அது ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு விவசாயியோட மகன் பெரிய ஒரு யூடியூப் இன்ஸ்டாகிராம் மூலம் பெரிய ஆளாகி பிக் பாஸுக்குள்ள போனாரு. அதுல ஷோவை வின் பண்ணாரு. அடுத்த சீசனுக்கு அவ்வளோ பேர் வெயிட் பண்றாங்க. ஸோ என்னோட விருப்பமும் அதே தான். இந்த முறை சீசன் 8ல கண்டிப்பா இப்ப வாசன் அவர்களோ இர்ஃபான் அவர்களோ இல்ல இப்ப சோசியல் மீடியா மூலம் யூடியூப் மூலமோ இல்ல டிக்டாக் மூலமோ, டிக்டாக் இல்ல இங்க ஓகே வேற இன்ஸ்டாகிராம் மூலமோ பிரபலமான நபர்கள் பிக் பாஸுக்குள்ள வரும் பட்சத்தில் அவங்க டைட்டில் அடிக்கணும், சரியா? So let's see. So okay, அப்போ பல பேர் கேட்டீங்க வாசன் வருவாங்களா இர்ஃபான் வருவாங்களான்னு. இப்போ வரைக்கும் எந்த கான்டெஸ்டனுக்கும் கால் போவே இல்லை. கான்டெஸ்டன்ட் செலெக்ஷனும் சரி ஆடிஷனும் சரி அடுத்த மாசத்துல இருந்து தான் ஆரம்பிப்பார்கள். அது இந்த ஜூன் இறுதியில நம்ம அதை பத்தி பார்க்கலாம், சரிங்களா மக்களே? இது சில ஆதங்கங்கள் எனக்கு சில பேரோட உத்தமர்களோட இப்போ ரிவ்யூ பண்றவர்களே உத்தமர்கள் மாறி ஒரு யாராவது யூடியூப்ல ஃபேமஸ் ஆனா போதும் யூடியூப்பை கெடுக்கிறாங்க. அது என்ன குடும்பம் குடும்பம் ஐயா, யூடியூப் பண்றது கண்டென்ட் கிரியேட் பண்றது. உனக்கு அறிவு இருந்துச்சுன்னா நீ அதை வச்சு கிரியேட் பண்ணி அதை வச்சு உள்ள முன்னுக்கு வா. யூடியூப்பே வந்து அதுதான், அமெரிக்காக்காரனும் அதைத்தான் பண்றான், எல்லா நாட்டுக்காரங்களும் அதைத்தான் பண்றாங்க. அவங்க ஓனா கிரியேட் பண்ணி அவங்களோட குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு கேரக்டரை கொடுத்து அவங்க பண்றாங்க. மக்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்கிறார்கள்.
அவ்வளவுதான். இப்போ நாடகத்தை பார்க்குற இல்லையா, படத்தை பார்க்குற இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ யூடியூப்லையும் அவங்க வந்து கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி போடுறாங்க. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸையே ஆக்டர்ஸ் ஆக்கி அதே உத்தமர்கள் மாதிரி வருவார்கள். இந்த ரிவ்யூ பண்றவங்களை இப்போ போடுற கண்டென்ட் இல்லாமல் அடுத்தவங்க போடுற வீடியோ விமர்சனம் பண்றது நீ. ஸோ ஓகே ஓகே மக்களே, இதுதான் இந்த டாபிக்கு. ஸோ இன்னும் கண்டஸ்டன்ஸுக்கு கால் போவே இல்லை, கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் நடக்கல, நடக்கக்குள்ள நம்ம ஒஃபிஷியலி அப்டேட் தர்றோம். ஸோ பிக் பாஸோட ஆரம்ப தேதி வந்து அக்டோபர் தான், மோஸ்ட்லி 6 அல்லது 13 அல்லது 20, சரிங்களா? ஓகே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.